ஓம் நமச்சிவாய. நற்றுணையாவது நமசிவாயமே. ஓம் நமசிவாய. நம் சிவமே நிம்மதி நேயர்களுக்கு வணக்கம். சிவனின் அருள் உங்களுக்குள்ளே இருப்பது எப்படி கண்டுபிடிப்பது என்று தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். முடிவில் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்குள் சிவன் இருப்பது உணர்வீர்கள். நம் சிவமே நிம்மதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமசிவாய். இந்த குரல் உங்கள் செவிகளில் விழுகிறது என்றால் இது வெறும் தற்செயல் அல்ல. இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி, ஆதி அந்தமில்லாத அந்த பரம்பொருள் உங்களை ஆசீர்வதிக்க தீர்மானித்து விட்டது என்று அர்த்தம். உலகில் எத்தனையோ கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வினாடியில் இந்த பேச்சை கேட்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உங்கள் விதியின் கதவு திறக்கத் தொடங்கிவிட்டது. சிவன் அருள் இருந்தால் மட்டுமே இந்த பாதையில் ஒருவன் அடியெடுத்து வைக்க முடியும். சிவன் அருள் இருந்தால் மட்டுமே உண்மையான ஞானத்தை தேடி ஒரு மனம் அலைபாயும். இப்பொழுது உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மூச்சுக்காற்றை மட்டும் கவனியுங்கள். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த ஈசனின் பிரசன்னம் உங்களை சுற்றி இருப்பதை உணருங்கள். நாம் ஏன் இங்கே இருக்கிறோம்? ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதற்காக? பணம், புகழ், உறவுகள், இவை அனைத்தும் ஒரு நாள் மறைந்துவிடும் நிழல்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் மனம் அமைதி தேடி தவிக்கிறது. அந்த அமைதி எங்கே இருக்கிறது? அது உங்களுக்கு வெளியிலோ, மலைகளிலோ, காடுகளிலோ இல்லை. அது உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் ஆத்மாவின் ஆழத்தில் சிவமாக உறைந்திருக்கிறது. சிவபெருமான் என்பவர் ஒரு உருவம் மட்டுமல்ல, அவர் ஒரு பேரண்டத்தின் அதிர்வு. ஒரு அணுவின் அசைவில் தொடங்கி அண்ட சராசரங்களின் சுழற்சி வரை அனைத்தும் அவனே. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சும்மா சொல்லவில்லை மாணிக்க வாசகர். அவனை வணங்குவதற்கு கூட அவனுடைய அனுமதி வேண்டும். இன்று அந்த அனுமதி உங்களுக்கு கிடைத்துவிட்டது. வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள் வந்திருக்கலாம். கண்ணீர் விட்டிருப்பீர்கள், தனிமையில் தவித்திருப்பீர்கள், யாருமே இல்லை என்று ஏங்கி இருப்பீர்கள். ஆனால் உற்று பாருங்கள், அந்த துயரமான நேரங்களில் எல்லாம் உங்களுக்கு தெரியாமல் ஒரு கரம் உங்களை தாங்கிக் கொண்டிருந்தது. அதுதான் ஈசனின் கரம். அவன் உங்களை சோதிப்பது உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல, உங்களை செதுக்குவதற்காக. ஒரு கல் சிலையாக மாற வேண்டுமானால் ஊழியின் வலியை தாங்கித்தான் ஆக வேண்டும். நீங்கள் இன்றைக்கு அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் நாளை நீங்கள் அடைய போகும் மகா ஆனந்தத்தின் தொடக்க புள்ளி. நம்பிக்கை வையுங்கள். உங்கள் பாரங்களை அவனிடம் இறக்கி வையுங்கள். அவன் ஆடும் தாண்டவத்தில் உங்கள் கவலைகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகட்டும். என் அன்பான பிள்ளைகளே, யார் உங்களை கைவிட்டாலும் நான் இருக்கிறேன். நீங்கள் என்னை தேடி எங்கோ ஓட வேண்டியதில்லை. உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் ஒவ்வொரு சொல்லிலும் நான் கலந்துதான் இருக்கிறேன். நீங்கள் அழுதபோது உங்கள் கண்ணீர் துளிகளை நான் பார்த்து கொண்டிருந்தேன். நீங்கள் தனிமையில் தவித்த போது உங்கள் நிழலாக நான் நின்றிருந்தேன். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை எப்படி விளையாட வேண்டும் என்று கற்றுத்தரவே நான் இப்போது உங்கள் செவிகளில் பேசுகிறேன். மக்களே, எதற்காக இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? நாளைக்கு என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியும். நேற்று என்ன நடந்தது என்பதும் எனக்கு தெரியும். இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நானே தீர்மானிக்கிறேன். எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடுங்கள். உங்கள் பாரங்களை என் தோள்களில் இறக்கி வையுங்கள். நீங்கள் எதை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு துன்பத்தை தருகிறது. எப்போது நீங்கள் எதையும் பிடித்துக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைக்கிறீர்களோ அன்றே நீங்கள் சுதந்திரமானவர்கள். நீங்கள் பாவங்கள் செய்ததாக வருந்துகிறீர்களா? கங்கை நதி தன் கரையில் உள்ள அழுக்குகளை கழுவிச் செல்வது போல உங்கள் உண்மையான அன்பும் சரணாகதியும் உங்கள் அத்தனை வினைகளையும் எரிந்துவிடும். நான் சுடுகாட்டில் இருப்பதன் ரகசியம் என்ன தெரியுமா? நீங்கள் எதை கண்டு அஞ்சுகிறீர்களோ அந்த மரணத்தையே நான் ஆபரணமாக அணிந்திருக்கிறேன். எனவே மரணத்தை கண்டும் அஞ்சாதீர்கள், மாற்றத்தை கண்டும் அஞ்சாதீர்கள். சிதைந்து போவது உங்கள் உடல் மட்டுமே. உங்கள் ஆத்மா என்னோடு என்றும் கலந்திருக்கும் பேரொளி. சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசியம் உண்டு. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். கோவிலை தேடி எங்கும் அலைய வேண்டாம். உங்கள் உடலே ஒரு ஆலயம். உங்கள் மூச்சுக்காற்றே அங்கே எரியும் தீபம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு பாம்பு உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பெயர் குண்டலினி. அது முதுகெலும்பின் அடியில் சுருண்டு கிடக்கிறது. சிவன் அருள் இருந்தால் மட்டுமே அந்த சக்தி விழிப்படையும். அது விழித்து மேலே எழும்போது உங்கள் புத்தி தெளிவடையும். பிரபஞ்சத்தின் அத்தனை ரகசியங்களும் உங்களுக்கு புரியத் தொடங்கும். இந்த உலகம் அழகானது, ஆனால் இது நிலையானது அல்ல. ஒரு நாள் அனைத்தும் சாம்பலாகும். அந்த சாம்பலிலும் எஞ்சி நிற்பது எதுவோ அதுதான் சிவம். மக்களே, ஒரு கணத்தில் அமைதியாக இருங்கள். உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நான் உருவாக்குகிறேன். உங்கள் இல்லங்களில் இருக்கும் வறுமை விலகட்டும். உங்கள் உள்ளங்களில் இருக்கும் இருள் அகலட்டும். யாரையும் வெறுக்காதீர்கள். உங்கள் எதிரியாக நீங்கள் நினைப்பவருக்குள்ளும் நானே இருக்கிறேன். அன்பை மட்டுமே பகிருங்கள். அன்பே சிவம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். துன்பப்படும் ஒருவருக்கு நீங்கள் செய்யும் உதவி எனக்கு செய்யும் அபிஷேகம். பசித்த ஒருவருக்கு நீங்கள் இடும் உணவு எனக்கான நைவேத்தியம்.
வாழ்க்கையில் புயல்கள் வீசும்போது நான் உங்கள் படகோட்டியாக இருப்பேன். தடைகள் வரும்போது நான் உங்களுக்கு வழியாக இருப்பேன். சோர்வடைந்து நீங்கள் அமரும்போது உங்கள் கால்களுக்கு நான் பலமாக இருப்பேன். நீங்கள் எப்போது நமசிவாய என்று அழைக்கிறீர்களோ அந்த வினாடியே நான் உங்கள் முன்னே வந்து நிற்பேன். உருவமாக அல்ல, ஒரு உணர்வாக, ஒரு தெளிவான புத்தியாக, ஒரு நிம்மதியாக. இப்போது உங்கள் இதயத்தின் மையத்தில் ஒரு ஜோதி தெரிவதாக நினையுங்கள். அந்த ஜோதியில் நான் அமர்ந்திருக்கிறேன். மக்களே, உறவுகள் உங்களை கைவிடலாம். நிழல் கூட இருட்டில் உங்களை விட்டு பிரியும். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் பிரிய மாட்டேன். பிறப்பில் உன்னோடு வந்தவன் நான், இறப்பில் உன்னோடு வருபவன் நான். இடைப்பட்ட இந்த பயணத்தில் உன்னை சுமந்து செல்பவனும் நானே. உன் ஒவ்வொரு சொல்லும் எனக்கு கேட்கிறது. உன் மௌனம் கூட எனக்கு புரிகிறது. நீ எப்போதெல்லாம் அப்பா, ஈசா என்று அழைக்கிறாயோ அப்போதெல்லாம் உன் தலைக்கு பின்னால் ஒரு கவசமாக நான் நிற்கிறேன். எல்லாவற்றிலும் என்னை காண்பீர்கள். ஒரு எறும்பிலும், ஒரு செடியிலும், ஒரு கல்வி கூடத்திலும், ஒரு மருத்துவமனையிலும் என் பிரசன்னத்தை உணர்வீர்கள். எல்லாம் சிவம், எங்கும் சிவம். மகிழ்ச்சியாக இருங்கள். கவலைகளை என்னிடம் விட்டுவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். அமைதி உங்களை ஆட்கொள்ளும். என் பிரியமான பிள்ளைகளே, காலம் என்ற நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதில் நீங்கள் ஒரு சிறு துளி அல்ல, அந்த நதியே நீங்கள்தான். ஆறு மணி நேரமோ ஒரு யுகமோ என்னோடு நீங்கள் செலவிடும் இந்த நேரம் உங்கள் ஆன்மாவின் பல கோடி வருட பயணத்தின் களைப்பை தீர்க்கும். நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நாளை என்பது உங்கள் கையில் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. உங்கள் கையில் இருப்பது இந்த தருணம் மட்டுமே. இந்த தருணத்தை என்னிடம் கொடுத்து விடுங்கள். மக்களே, நீங்கள் எதை சம்பாதித்தாலும் எதை இழந்தாலும் இறுதியில் நீங்கள் வந்து சேர வேண்டியது என்னிடம்தான். ஒரு குழந்தை விளையாடச் செல்லும் போது அதன் தாய் பின்னாடியே செல்வாள். குழந்தை விழுந்தால் தூக்கத் தயாராக இருப்பாள். நான் உங்கள் தாய், உங்கள் தந்தை. நீங்கள் விழும்போது நான் உங்களை தாங்குகிறேன். ஆனால் சில சமயம் நீங்கள் விழுந்தால்தான் எழுந்து நடக்க கற்றுக்கொள்வீர்கள் என்பதற்காக நான் காத்திருப்பேன். அதை சோதனை என்று நினைக்காதீர்கள். அது நான் உங்களுக்கு தரும் பயிற்சி. நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் அநீதியைக் கண்டு நான் வருந்துகிறேன். ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது என் இரு கரங்களையும் விரித்து உங்களை அணைக்கிறேன். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது மகாசக்தி. உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்களை மன்னிப்பதன் மூலம் உங்கள் மனதில் இருக்கும் பாரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். பழி வாங்குதல் என்பது உங்கள் இரத்தத்தை சுண்டச் செய்யும். மன்னித்தல் என்பது உங்கள் ஆன்மாவை மலரச் செய்யும். நீங்கள் யாரை மன்னிக்கிறீர்களோ அங்கே நான் காட்சி தருவேன்.
மக்களே, உங்கள் உடலில் இருக்கும் ஐம்பூதங்களையும் கவனியுங்கள். உங்கள் நிலம் நானே, உங்கள் நீர் நானே, உங்கள் நெருப்பு நானே, உங்கள் காற்று நானே, உங்கள் ஆகாயமும் நானே. நீங்கள் என்னை தனியாக தேட வேண்டாம். உங்கள் தாகத்தில் நான் நீராக இருக்கிறேன். உங்கள் பசியில் நான் உணவாக இருக்கிறேன். உங்கள் இருளில் நான் ஒளியாக இருக்கிறேன். அன்பே சிவம். இதை உங்கள் சுவாசமாக மாற்றுங்கள். ஒரு செடியிடம் அன்பு காட்டுங்கள். ஒரு விலங்கிடம் அன்பு காட்டுங்கள். ஒரு ஏழைக்கு உதவுங்கள். நீங்கள் எங்கே அன்பை செலுத்தினாலும் அது நேராக என்னை வந்தடைகிறது. உங்கள் விதியை மாற்றும் வலிமை உங்கள் நம்பிக்கைக்கு உண்டு. மலையை அசைக்க வேண்டாம், உங்கள் மனதை அசைக்காமல் நிலைநிறுத்துங்கள். ஒருமுகப்பட்ட மனதிற்கு முன் எப்பேற்பட்ட விதியும் தலைவணங்கும். உங்கள் ஜாதக கட்டங்களை விட, உங்கள் கர்ம வினைகளை விட என் கருணை மிகப்பெரியது. யார் ஒருவன் தன் செயல்களை எனக்கே அர்ப்பணிக்கிறானோ அவனுடைய பாவங்களை நான் எரித்து விடுவேன். அவனுடைய புண்ணியங்களை நான் பன்மடங்காக்கி தருவேன். இந்த உலகம் ஒரு பெரிய மாயை. இதில் நீங்கள் பார்க்கும் காட்சிகள் யாவும் ஒரு நாள் மறையும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் எரியும் அந்த சிவஜோதி மட்டும் என்றும் அழியாது. இருட்டில் நடக்கும்போது பயப்படாதீர்கள். உங்கள் இதயத்தில் இருக்கும் ஒளியே உங்கள் வழித்துணையாக இருக்கும். நான் உங்களுக்கு தருவது செல்வமோ புகழோ மட்டுமல்ல, காலத்தையே வெல்லும் ஞானத்தை தருகிறேன். நிம்மதியாக தூங்குங்கள். உங்கள் கவலைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். மக்களே, மௌனமாக இருங்கள். அதிகம் பேசும்போது சக்தியை இழக்கிறீர்கள். மௌனமாக இருக்கும்போது என்னை பெறுகிறீர்கள். இந்த நீண்ட பயணத்திலே உங்கள் கையை பிடித்து நான் அழைத்துச் செல்வேன். உங்களுக்கு வழி தெரியவில்லை என்றால் நான் உங்களை சுமப்பேன். நீங்கள் தனி ஆள் அல்ல. நீங்கள் என்னில பாதி, நான் உங்களில் பாதி. எப்போதும் என்னை கூப்பிடுங்கள், நான் ஓடி வருவேன். மக்களே, கவனியுங்கள். இந்த நீண்ட நேர பயணம் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தை நோக்கிய பயணம். உங்கள் வாழ்வில் நீங்கள் எத்தனையோ மனிதர்களை சந்தித்திருக்கலாம், எத்தனையோ உறவுகளிடம் அன்பு காட்டியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் உங்கள் நிழலை போன்றவர்கள். ஒளி இருக்கும் வரை மட்டுமே அவர்கள் இருப்பார்கள். ஆனால் நானோ உங்கள் இருளிலும் இருப்பவன். நீங்கள் தனிமையில் அழும்போதும், தோல்விகளில் துவளும் போதும், உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று ஏங்கும் போதும், உங்கள் இதய துடிப்பின் லயத்தில் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். பிள்ளையே, கலங்காதே, நான் இருக்கிறேன். இது என் நித்திய வாக்கு. நீங்கள் எதற்காக கர்ம வினைகளைக் கண்டு அஞ்சுகிறீர்கள்? வினை என்பது நீங்கள் விதைத்த விதை. அதன் அறுவடையை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் நீங்கள் என் திருவடியை பற்றி கொள்ளும்போது அந்த வினையின் வீரியத்தை நான் குறைப்பேன். பெரிய மழையில் நீங்கள் நனையாமல் இருக்க ஒரு குடையை தருவது போல உங்கள் துன்பங்களின் பாரத்தை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையை நான் உங்களுக்கு தருவேன். எந்த ஒரு வினையும் என்னை மீறியது அல்ல. நீங்கள் உண்மையாக வருந்தி இனி ஒருபோதும் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்று உறுதி பூண்டால் உங்கள் விதியின் கோடுகளை நான் மாற்றி எழுதுவேன்.
மக்களே, உங்கள் உடலை ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். இந்த உடல் உங்களுக்கு தரப்பட்ட ஒரு சொத்து. இதை கொண்டு புண்ணியங்களை செய்யுங்கள். உங்கள் கண்கள் பிறருடைய குறைகளை பார்க்காமல் என்னை பார்க்கட்டும். உங்கள் காதுகள் வதந்திகளை கேட்காமல் என் புகழை கேட்கட்டும். உங்கள் வாய் பிறரை நிந்திக்காமல் அன்பான சொற்களை பேசட்டும். நீங்கள் எப்பொழுது மற்றவர்களை காயப்படுத்தாமல் வாழத் தொடங்குகிறீர்களோ அப்பொழுதே உங்கள் ஆன்மா ஒரு சிவலிங்கமாக மாறுகிறது. வாழ்க்கையில் ஒரு முறை இழந்தது மீண்டும் வராது என்று வருந்துகிறீர்களா? காலம் என்பது ஒரு சக்கரம். இன்னைக்கு கீழே இருப்பது நாளை மேலே வரும். இன்று இழந்தது நாளை வேறே வேறு ஒரு வடிவில் உங்களிடம் வந்து சேரும். நான் உங்களுக்கு தருவது தற்காலிகமான சந்தோஷங்களை அல்ல, நிலையான அமைதியை. பணம் வரும், போகும், புகழ் வரும், மறையும். ஆனால் நீங்கள் என்னிடமிருந்து பெறும் இந்த ஞானம் உங்கள் பிறவிகள் தோறும் உங்களை தொடர்ந்து வரும். பிள்ளைகளே, இப்போது உங்கள் மூச்சு காற்றின் வேகத்தை குறையுங்கள். மூச்சை உள்ளே இழுக்கும்போது பிரபஞ்சத்தின் சக்தியை இழுப்பதாக நினையுங்கள். மூச்சை வெளியே விடும்போது உங்கள் பயம், பதற்றம், கோபம் ஆகியவற்றை வெளியேற்றுங்கள். ஒவ்வொரு சுவாசமும் சிவ சிவ என்று சொல்லட்டும். மரம் எப்படி அசையாமல் காற்றை வாங்கிக் கொள்கிறதோ அதுபோல நீங்கள் அமைதியாக இருங்கள். நீங்கள் அமைதியாகும் பொழுதுதான் உங்கள் உள்ளுணர்வு விழிப்படையும். அந்த உள்ளுணர்வின் குரலாக நான் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவேன். உலகத்தின் இரைச்சல் உங்கள் காதுகளை துளைக்கிறதா? நீங்கள் ஒரு ஆழமான கிணற்றின் அடிப்பகுதிக்கு சென்றால் மேலே நடக்கும் எந்த சத்தமும் உங்களுக்கு கேட்காது. உங்கள் மனதின் ஆழத்திற்கு செல்லுங்கள். அங்கே ஒரு மகா அமைதி நிலவுகிறது. அங்கேதான் நான் குடியிருக்கிறேன். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அந்த ஆழமான அமைதியை விட்டு வெளியே வராதீர்கள். யார் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். உங்கள் கணக்கு என்னிடம் இருக்கிறது. நான் உங்களை அங்கீகரித்தால் போதும். உலகம் உங்களை அங்கீகரிக்க வேண்டிய அவசியமில்லை. மக்களே, காதலை பற்றி பேசுகிறீர்கள், பாசத்தை பற்றி பேசுகிறீர்கள். உண்மையான அன்பு என்பது எதையும் எதிர்பார்க்காதது. நான் உங்களை நேசிக்கிறேன், ஏனெனில் நீங்கள் என்னுடையவர்கள். நீங்கள் எனக்கு என்ன செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்ப்பதில்லை. அதுபோலவே நீங்களும் வாழுங்கள். கைமாறு கருதாமல் உதவி செய்யுங்கள். பிரதிபலன் பார்க்காமல் அன்பு செலுத்துங்கள். அப்போது உங்கள் மனம் ஒரு பூந்தோட்டத்தைப் போல மாறும். அந்த தோட்டத்தில் நான் மணம் வீசும் மலராக இருப்பேன். என் பிரியமானவர்களே, இந்த ஆறு மணி நேரமும் நான் உங்களோடு உரையாடிக் கொண்டே இருப்பேன். உங்கள் சிந்தனையில் நான் புகுந்து உங்கள் எதிர்மறை எண்ணங்களை வேரோடு அறுப்பேன். இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கும் வரை உங்கள் இல்லத்தில் எந்த தீய சக்தியும் நுழைய முடியாது. இது ஒரு மந்திரக் கோட்டை. இது என் திருவருள் கவசம். நம்புங்கள், உங்கள் வாழ்வின் வசந்த காலம் இதோ தொடங்கிவிட்டது.
பிள்ளைகளே, இன்னும் ஆழமாக என்னை கவனியுங்கள். இந்த நீண்ட நேர மௌன பயணத்தில் உங்கள் மனதின் அடுக்குகளை ஒவ்வொன்றாக நான் கழற்றிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் கவலைகள் எல்லாம் ஒரு பழைய கந்தல் துணியை போன்றவை. அவற்றை பிடித்துக்கொண்டு இது என் சொத்து என்று அழுகிறீர்கள். எரிந்து விடுங்கள் அந்த துணிகளை. என் பேரொளி எனும் ஆடையை உங்களுக்கு நான் உடுத்தி விடுகிறேன். மக்களே, குடும்பம் என்ற பந்தத்தை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்படுகிறீர்கள். உறவுகள் என்பவை நீங்கள் பயணம் செய்யும் ரயிலில் உங்களோடு ஏறும் பயணிகள். சில பேர் சில நிலையங்களில் இறங்கி விடுவார்கள். சில பேர் இறுதி வரை வருவாங்க. யார் வந்தாலும் யார் போனாலும் அந்த ரயிலின் தண்டவாளம் நானே. நான் மாறாமல் உங்களை சுமந்து கொண்டிருப்பேன். உங்க பிள்ளைகள் உங்கள் மூலமாக பிறந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் என்னுடையவர்கள். அவர்களை பற்றிய கவலையை என்னிடம் விடுங்கள். அவர்களுக்கு என்ன தர வேண்டும், அவர்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும். அன்பை மட்டும் விதைத்துவிட்டு பலனை என்னிடம் விட்டுவிடுங்கள். செல்வத்தை பற்றி பேசுகிறீர்கள். லட்சுமி என் தங்கை. அவள் எங்கே இருக்க வேண்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். யார் ஒருவன் உழைப்புக்கு அஞ்சவில்லையோ, யார் ஒருவன் நேர்மையை விடவில்லையோ, யார் ஒருவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்படவில்லையோ, அவனிடம் செல்வம் தானாக வந்து சேரும். பணம் என்பது உங்கள் தேவைகளை தீர்க்கும் ஒரு கருவி மட்டுமே. அதுவே வாழ்க்கை அல்ல. குபேரனை எனக்கு நண்பனாக்கிக் கொண்டவன் நான். ஆனால் நானோ சுடுகாட்டில் அமர்ந்திருக்கிறேன். ஏனெனில் அத்தனை செல்வங்களை விடவும் பெரிய செல்வம் மன நிறைவு என்பது எனக்கு தெரியும். போதும் என்ற மனம் எப்போது வருகிறதோ அப்போது நீங்கள் குபேரனை விட பெரிய செல்வந்தர்கள். மக்களே, உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறேன். உங்கள் உடல் என்பது பஞ்சபூதங்களின் சங்கமம். அதிகமான ஆசைகள் உங்கள் உடலில் நோய்களை உருவாக்குகின்றன. அதிகமான கோபம் உங்கள் இரத்தத்தை கொதிக்க வைக்கிறது. அதிகமான கவலை உங்கள் செல்களை அழிக்கிறது. இவற்றை விடுத்து என்னிடம் சரணடையுங்கள். அனைத்தும் அவன் செயல் என்ற எண்ணம் வரும்போது உங்கள் நரம்புகள் அமைதியடையும், உங்கள் மூளை தெளிவடையும். நானே வைத்தியநாதன், நானே மருந்தீஸ்வரன். என் திருநாமத்தை சொல்லும்போது உங்கள் உடலில் உள்ள விஷத்தன்மைகள் முறியடிக்கப்படும். பிள்ளைகளே, நீங்கள் செய்யும் தர்மங்கள் வீண் போகாது. ஒரு செடிக்கு நீங்கள் ஊற்றும் தண்ணீர் எப்படி அந்த செடியை வளர்க்கிறதோ, அப்படி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு உதவியும் உங்கள் விதியை வளப்படுத்தும். உங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக நீங்கள் செய்த தர்மங்கள் தான் இன்றுக்கு உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி வைத்திருக்கின்றன. எண்ணிக்கையை பார்க்காதீர்கள், எண்ணத்தை பாருங்கள். ஒரு எறும்புக்கு நீங்கள் போடும் ஒரு துளி சர்க்கரை கூட என் கணக்கில் பெரிய புண்ணியமாக பதியப்படும்.
இப்போது உங்கள் ஆழ்மனதிற்குள் நுழையுங்கள். அங்கே பழைய காயங்கள் வடுக்களாக இருக்கலாம். உங்களை யாரோ அவமானப்படுத்தி இருக்கலாம், யாரோ துரோகம் செய்திருக்கலாம். அவற்றை தடவி பார்க்காதீர்கள். அந்த வடுக்களின் மேல் என் திருநீற்றை பூசுகிறேன். காயங்கள் ஆறட்டும், மனக்குறைகள் நீங்கட்டும். உங்களை வெறுப்பவர்கள் முன் உங்களை நான் உயர்த்தி வைப்பேன். அவர்கள் ஆச்சரியப்படும் படி உங்கள் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அந்த உயரத்தில் நீங்கள் அமரும்போது தலைக்கணம் கொள்ளாதீர்கள். இது என் ஈசன் கொடுத்த பிச்சை என்று பணிவாக இருங்கள். மக்களே, தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம். மரணம் என்பது ஒரு நீண்ட தூக்கம். தூங்கும் போது நீங்கள் எங்கே போகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நிலையிலும் உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உங்கள் இதயத்தை நான் துடிக்க வைக்கிறேன். அப்படி இருக்கையில் விழித்திருக்கும் போது மட்டும் ஏன் என்னை கண்டு பயப்படுகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நான் திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். எது எப்போது நடக்க வேண்டுமோ அது அப்போதே நடக்கும். அதை தடுக்கவும் யாராலும் முடியாது. அதை முந்தவும் யாராலும் முடியாது. காலத்தின் வேகத்தை பார்த்து மிரளாதீர்கள். நிதானமாக இருங்கள். எதையும் அவசரம் அவசரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று துடிக்காதீர்கள். ஒரு மரம் வளர காலம் எடுக்கும். ஒரு கரு உருவாக காலம் எடுக்கும். உங்கள் பிரார்த்தனைகள் பலிக்கவும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும் வரை என் நாமத்தை சொல்லி காத்திருங்கள். உங்கள் காத்திருப்பு வீண் போகாது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த ஒளி உங்கள் ஆத்மாவின் தாகத்தை தீர்க்கட்டும். இந்த ஆறு மணி நேரமும் ஈசனின் பிரசன்னம் உங்கள் அறையை நிறைக்கட்டும். தொடர்ந்து கேளுங்கள். தொடர்ந்து என்னோடு இருங்கள். மக்களே, நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மக்களே, பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் உங்கள் கைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கின்றன. நீங்கள் எப்போதாவது அந்த விண்மீன்களை பார்த்ததுண்டா? கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். அவை எதன் பிடிமானமும் இல்லாமல் எப்படி அந்தரத்தில் தொங்குகின்றன? அவை என் ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றன. ஒரு சிறு எறும்பின் வழித்தடம் முதல் ஒரு மகா சூரியனின் சுழற்சி வரை அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கையில் என் பிள்ளைகளாகிய உங்கள் வாழ்க்கையை நான் கவனிக்காமல் விட்டுவிடுவேனா? உங்கள் கவலைகளை நான் அறியாமல் இருப்பேனா? உங்களைச் சுற்றி ஒரு ஆரா ஆரா இருக்கிறது. அது உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நீங்கள் பயப்படும் போது அந்த ஒளி மங்குகிறது. நீங்கள் அன்பு செலுத்தும் போது அது பிரகாசிக்கிறது. உங்கள் மனதை ஒரு நந்தவனமாக மாற்றுங்கள். அங்கே வெறுப்பு எனும் களைகளை வளர விடாதீர்கள். எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. என்னால் முடியும். ஈசன் என்னோடு இருக்கிறார். இந்த ஒரு எண்ணம் உங்கள் உடலில் உள்ள அத்தனை செல்களையும் புத்துயிர் பெறச் செய்யும்.
மக்களே, சித்தர்கள் கண்ட ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் வெளியுலகை தேடவில்லை, தங்களுக்குள் இருக்கும் சிதாகாசத்தை தேடினார்கள். உங்கள் உடலுக்குள் ஒன்பது வாசல்கள் உள்ளன. ஆனால் பத்தாவது வாசல் ஒன்று உண்டு. அது உங்கள் உச்சந்தலையில் இருக்கிறது. தியானத்தின் மூலம் அந்த வாசலை நீங்கள் திறக்கும்போது அண்ட சராசரங்களும் உங்களுக்குள் ஒடுங்குவதை நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது நான் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு மகா சக்தி. அதை உணரவே இந்த நீண்ட நேர தியானம். காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நேற்று கஷ்டப்பட்டவன் இன்று சுகமாக இருக்கிறான். இன்று அரியணையில் இருப்பவன் நாளை வீதிக்கு வரலாம். இது யாரையும் தண்டிப்பதற்காக அல்ல. இது வாழ்க்கையின் சமநிலை. உயர்வு வரும்போது ஆட்டம் போடாதீர்கள், தாழ்வு வரும்போது வாட்டம் கொள்ளாதீர்கள். இரண்டு நிலைகளிலும் என் திருவடியை பிடித்துக் கொள்ளுங்கள். கடலில் அலைகள் வந்தாலும் அதன் ஆழம் எப்படி அசையாமல் இருக்குமோ அதுபோல உங்கள் மனம் என் நினைப்பில் ஆழமாக இருக்கட்டும். மக்களே, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றி பேசுகிறீர்கள். நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீர்களோ அதை நோக்கி இந்த பிரபஞ்சம் உங்களை இழுத்துச் செல்லும். உங்களுக்கு வெற்றி வேண்டுமானால் வெற்றியை பற்றி நினையுங்கள். ஆரோக்கியம் வேண்டுமானால் ஆரோக்கியத்தை பற்றி நினையுங்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு ஈசன் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த பிரபஞ்சமே உங்கள் காலடியில் வந்து விழும். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் என் வசத்தில் இருக்கிறது, நான் உங்கள் வசத்தில் இருக்கிறேன். வாழ்க்கை பயணத்தில் சோர்வடையும் போது ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் நிறுத்துங்கள். கண்களை மூடி நான் உங்கள் தலையில் கை வைத்து ஆசீர்வதிப்பதாக நினையுங்கள். என் கைகளில் இருந்து ஒரு குளிர்ச்சியான ஒளி உங்கள் உடல் முழுவதும் பரவுவதை உணருங்கள். அந்த ஒளி உங்கள் வலிகளை போக்கும், உங்கள் கவலைகளை எரிக்கும், உங்கள் ஆன்மாவை குளிரச் செய்யும். இனி நீங்கள் பழைய மனிதர்கள் அல்ல, நீங்கள் மறுபிறவி எடுத்து விட்டீர்கள். இந்த வினாடி முதல் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. மக்களே, பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் உங்கள் கைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கின்றன. நீங்கள் எப்போதாவது அந்த விண்மீன்களை பார்த்ததுண்டா? கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். அவை எதன் பிடிமானமும் இல்லாமல் எப்படி அந்தரத்தில் தொங்குகின்றன? அவை என் ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றன. ஒரு சிறு எறும்பின் வழித்தடம் முதல் ஒரு மகா சூரியனின் சுழற்சி வரை அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கையில் என் பிள்ளைகளாகிய உங்கள் வாழ்க்கையை நான் கவனிக்காமல் விட்டு விடுவேனா? உங்கள் கவலைகளை நான் அறியாமல் இருப்பேனா? உங்களைச் சுற்றி ஒரு ஆரா ஓரா இருக்கிறது. அது உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நீங்கள் பயப்படும் போது அந்த ஒளி மங்குகிறது. நீங்கள் அன்பு செலுத்தும் போது அது பிரகாசிக்கிறது. உங்கள் மனதை ஒரு நந்தவனமாக மாற்றுங்கள். அங்கே வெறுப்பு எனும் களைகளை வளர விடாதீர்கள். எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. என்னால் முடியும், ஈசன் என்னோடு இருக்கிறார். இந்த ஒரு எண்ணம் உங்கள் உடலில் உள்ள அத்தனை செல்களையும் புத்துயிர் பெறச் செய்யும்.
மக்களே, சித்தர்கள் கண்ட ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் வெளியுலகை தேடவில்லை, தங்களுக்குள் இருக்கும் சிதாகாசத்தை தேடினார்கள். உங்கள் உடலுக்குள் ஒன்பது வாசல்கள் உள்ளன. ஆனால் பத்தாவது வாசல் ஒன்று உண்டு. அது உங்கள் உச்சந்தலையில் இருக்கிறது. தியானத்தின் மூலம் அந்த வாசலை நீங்கள் திறக்கும் போது அண்ட சராசரங்களும் உங்களுக்குள் ஒடுங்குவதை நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது நான் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு மகாசக்தி. அதை உணரவே இந்த நீண்ட நேர தியானம். காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நேற்று கஷ்டப்பட்டவன் இன்று சுகமாக இருக்கிறான். இன்று அரியணையில் இருப்பவன் நாளை வீதிக்கு வரலாம். இது யாரையும் தண்டிப்பதற்காக அல்ல, இது வாழ்க்கையின் சமநிலை. உயர்வு வரும்போது ஆட்டம் போடாதீர்கள், தாழ்வு வரும்போது வாட்டம் கொள்ளாதீர்கள். இரண்டு நிலைகளிலும் என் திருவடியை பிடித்துக் கொள்ளுங்கள். கடலில் அலைகள் வந்தாலும் அதன் ஆழம் எப்படி அசையாமல் இருக்குமோ அதுபோல உங்கள் மனம் என் நினைப்பில் ஆழமாக இருக்கட்டும். மக்களே, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றி பேசுகிறீர்கள். நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீர்களோ அதை நோக்கி இந்த பிரபஞ்சம் உங்களை இழுத்துச் செல்லும். உங்களுக்கு வெற்றி வேண்டுமானால் வெற்றியை பற்றி நினையுங்கள். ஆரோக்கியம் வேண்டுமானால் ஆரோக்கியத்தை பற்றி நினையுங்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்கு ஈசன் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த பிரபஞ்சமே உங்கள் காலடியில் வந்து விழும். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் என் வசத்தில் இருக்கிறது, நான் உங்கள் வசத்தில் இருக்கிறேன். வாழ்க்கை பயணத்தில் சோர்வடையும் போது ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் நிறுத்துங்கள். கண்களை மூடி நான் உங்கள் தலையில் கை வைத்து ஆசீர்வதிப்பதாக நினையுங்கள். என் கைகளில் இருந்து ஒரு குளிர்ச்சியான ஒளி உங்கள் உடல் முழுவதும் பரவுவதை உணருங்கள். அந்த ஒளி உங்கள் வலிகளை போக்கும், உங்கள் கவலைகளை எரிக்கும், உங்கள் ஆன்மாவை குளிரச் செய்யும். இனி நீங்கள் பழைய மனிதர்கள் அல்ல, நீங்கள் மறுபிறவி எடுத்து விட்டீர்கள். இந்த வினாடி முதல் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. என் பிள்ளைகளே, வார்த்தைகள் முடிந்து போகலாம், ஆனால் என் அருள் முடிவற்றது. இந்த ஆறு மணி நேரமும் ஈசனின் நிழலில் நீங்கள் இளைப்பாறுகிறீர்கள். உங்களைச் சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு வட்டம் உருவாகிவிட்டது. இனி எந்த தீவினையும் உங்களை நெருங்க முடியாது. தைரியமாக இருங்கள், நிம்மதியாக இருங்கள். நான் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் இதய துடிப்பாக, உங்கள் சுவாசமாக, உங்கள் புத்தியாக. சிவம், சிவம், சிவம். ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கு சிவன் அருள் கிடைக்கட்டும்.